ஹலோ, ஓமண்ணா சொல்லுங்க. என்ன செய்றீங்க? எங்க வேலையோ? ஆ ஆ ஆ ஆ ஆ. ஓ, இங்கேயும் சாமான்கள் விலை தான். இங்கே எல்லா சாமானும் விலை கூடிட்டுது. சாமான்களோட விலைனா தலைக்கு மேலே போயிட்டுது. எங்கே இப்படி தான் இந்த அரிசி விலை ஏறி, இந்த உப்பு இல்லையாம், கடவுளி அது ஒரு பிரச்சனை. ஒரு தேங்காய் விலை 300 ரூபா. எங்கே வருஷம் மாதிரி தானே பார்த்தது, செலவுக்கு பார்த்து போடணும்ண்ணா. நீ எங்கே போட போற? நீ எந்த நம்ம பஞ்சங்கொடி கொண்டு ரூபாய் இப்போ எந்தங்க அங்காண்டா அஞ்சண்டா கேட்டால் வெளிநாடு. ஆ ஓம் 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 ஓம். ஆ ஆ ஆ ஆ. ஓ, சொல்லுங்க. ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. ஆ, ஆனால் நம்ம மகள் வந்துட்டா நான் பேருந்து அடிக்கிறேன் வைங்களா. சரி.
அவரு பெரிய அண்ணர் இங்க எல்லாம் செஞ்சு கிழிக்கிறார். இங்க நாளைக்கு வருஷ பிறப்பு இல்லை. உங்கள்ட்ட எத்தனை நாள் கேட்டு நான் உடுப்பு எடுத்து சொல்லி.
என்ன புள்ள போனமா தானே உடுப்படுத்த?
அது போன மாசம் அப்பா, இது இந்த மாசம்.
ஆ
ஏனப்பா நான் ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைன்னு பொத்தி பொத்தி வளர்க்குறீங்களானே.
ஆ.
போன மாசம் நீங்க வாங்கி தந்த உடுப்பு அது அந்த அவள்கிட்ட பிறந்த நாளுக்கு சுஜானிட்ட பிறந்த நாளுக்கு போட்டு போன உடுப்பு. இப்ப இந்த மாசம் நாளைக்கு வருஷம். நீங்க என்ன உடுப்பு படுத்துறதுல ஒன்றும் இல்ல.
முதல்ல இந்த அலுமாரி இருக்க உடுப்புல போட்டு முடி. அலுமாரிக்கும் அவ்வளோ உடுப்பு கிடைக்கும், அதே மாதிரி போட்டு முடியும் புள்ள. ஆ, இல்லைன்னா யாருக்காவது அந்த உடுப்பை கொடுங்க.
சும்மா அலமாரி கால காய்க்காங்கப்பா.
ஆ சும்மா அணியா மேலே போகுது, எத்தனை புது உடுப்பு கிடக்கு.
ஓ, எல்லாம் தூக்கி கொடுக்கத்தான் நிப்பீங்க நீங்க. அது அலமாரி கொடுப்ப அளவு இல்லை எனக்கு.
ஆ, அளவு இல்லாட்டி யாருக்கா கொடுங்களா அந்த உடுப்பு. அலுமாரிக்கு இடம் இல்லை வைக்கிறதுக்கு உடுப்பு. என்ன அங்கே பார்க்குறவெல்லாம் எனக்கு நான் என்ன கொடுத்து சந்திரன் பிள்ளைக்கு வளர்க்குறேன், என்ன கொடுத்து வளர்க்குறான்னு சொல்லி.
நான் மெலிவன். ஓ, அவை கேப்பீங்க நல்லா.
ஆ, எப்படி கொண்டு வந்தா கேட்பாங்க தானே.
நீங்க சொல்லுங்க, யார் கேட்டு சொல்லுங்க பாப்பா, யார் கேட்டு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
ஆ, ஆறு தான் கேட்கல, சந்தைக்குள்ள போயிடலாம் இருக்கு.
நீங்க யாரு ஒரு ஆள் சொல்லுங்க, நான் சொல்றேன்.
ஆ, அவ மோகன் கேட்குறான், அங்கே அல்பர்ட் கேட்குறான்,
மோகன்ட மகள் வந்து, மோகன்ட மகள் இப்பதான் 6ஆம் ஆண்டு. அந்த புள்ள எந்த உடம்புல நிக்குது, நான் 7 உடம்பா இருக்கிறேன், அது பரவாயில்ல. அவள் 6ஆம் ஆண்டு 90 கிலோவா.
அவர் ரஞ்சி உரி கேட்குறாள் அந்த இந்த
ஓ, ரஞ்சின் அந்த ரஞ்சின் அந்த யாரு ரஞ்சின் அக்காட பெட்டை பாருங்க. ரஞ்சின் அக்காட பெட்டை வந்து 9ஆம் ஆண்டு அதை படிக்கிறாள் சரியா.
ம்.
அந்த புள்ள 80 கிலோ.
ஆ,
நானே 7 படிக்கிறேன், 80 கிலோ நிக்கிறேன். அது என்னப்பா என்னப்பா நீங்க உங்களோட பிள்ளைய நீங்களே விற்கிறீங்க போய்?
அடுத்த கேட்க எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
உங்களுக்கு நீங்க சொல்லுங்க, எந்த பிள்ளைய கண்ணூர் படுத்தா இல்ல நீங்க சொல்லணும்.
ஆ,
சும்மா ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை பொத்தி பொத்தி வளர்க்குறேன், பொத்தி பொத்தி வளர்க்குறேன்னு சும்மா ஊருக்கு படம் போடாங்க. ஒரு உடுப்பு எடுத்தாரீங்க இல்ல.
பொத்தி பொத்தி அதானே எல்லாரும் சொன்ன பொத்தி பொத்தி வளர்த்தானே இப்படி வளர்த்து வச்சுக்காண்டு.
ஓ, அது அவைக்கு என்ன, நான் அவன் விட்டு சோறு நான் சாப்பிடுறேன்.
ஆ
நானே எங்க அப்பா அம்மா சாப்பிடுறேன், நான் சாப்பிடுறேன். அது வஞ்சம் இல்லாத ஆட்களுக்கு உடம்பு இப்படி தான் வைக்கும்.
ம்,
நான் ஜிம்முக்கு போறேன்,
அது நல்ல ஐடியா.
அதுக்கு நீங்க மாசம் மாசம் காசு கட்டுங்க.
இருக்கிற கஷ்டத்துல அதுக்கு பிள்ளைங்க காசு கட்டுறது. ஆ
என்னப்பா கஷ்டம் கஷ்டம் உங்களுக்கு? சரி, உங்கள்ட்ட வந்து நான் உடுப்பு கேட்டேன், சரி பரவாயில்ல. உங்கள்ட்ட நான் மோட்டார் சைக்கிள் எடுத்தாங்கப்பான்னு கேட்டேன். இப்ப ஒரு மாச காலமா நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். ஓயலின காலத்துல இருந்து கேட்கிறேன். நீங்க எங்க பாருங்க எனக்கு மோட்டார் சைக்கிள் எடுத்து நீங்க?
சரி, நீ லைசன்ஸ் நான் மோட்டர் சைக்கிள் எடுத்தாருனா?
லைசன்ஸ் அது உடனே எடுக்கலாம். இப்ப போட்டா நாளைக்கு எடுக்கலாம். நீ அந்த அந்த அவள் எல்லாம் லைசன்ஸ் வச்சு ஓடுறாள். அந்த உங்க ஊருக்குள்ள பாதிப்பட்டு லைசன்ஸ் இல்லாம தான் ஓடிச்சிருக்காங்க. நீங்க சும்மா லைசன்ஸ் நல்ல சாட்டு வேலை கலைக்கு பிள்ளை சட்டு சொல்லாங்க, லைசன்ஸ் லைசன்ஸ் சொல்லிக்கொண்டு.
அவர் அண்ணர், உங்களோட அண்ணர் கதைச்சு முடிச்சிட்டாரு அவர்.
லைசன்ஸுக்கு இப்போ 16,000 20,000 ரூபா வேணும். அந்த காசுக்கு எங்க போற இப்போ இவ்வளோ இருக்கிற கஷ்டத்துக்குள்ள?
ஓ, நீங்க தான் இந்த அது செய்றீங்க, இது செய்றீங்க, அது ஓடுறீங்க, இது ஓடுறீங்க, தோட்டம் செய்றீங்க, தாங்களே.
பாக்குறாங்களுக்கு அப்படித்தான் தெரியுது. தோட்டம் செய்றாங்களா அவங்க உதவி அந்த அந்த யாரையா இந்த யாரையா விலங்குதான். அங்க வார வருமானம் வந்தா தானே அதுல.
எனக்கு தெரியாப்பா, எனக்கு மோட்டர் சைக்கிள் வேணும்.
வாரது 5 10.
நீங்க உங்களோட கொன்னர்கிட்ட கேளுங்க. உங்க கொன்னர் இருக்கிற ஒவ்வொரு நாளும் தம்பி தம்பி நடிப்பேர், அவர்கிட்ட கேளுங்க. என் பிள்ளை இது இல்லாம திரியிறாள், மோட்டர் சைக்கிள் இல்லாம திரியிறாளாடா, ஒரு மோட்டர் சைக்கிள் வாங்கி கொடு. இவ்வளவு நாள்ல இவ்வளவு நாள் கதைக்கிறீங்க ஒரு கொன்னரோட. அவர் அங்க ஆஸ்திரேலியால தான் இருக்கிறார். ஒரு நாள் சொல்லிருப்பாரு என் உங்க பெட்டைக்கு நான் அவருக்கு நானும் மகள் தானே. அவருடைய பிள்ளைகளுக்கெல்லாம் மண்டை கல்யாணம் செஞ்சு வைக்கிறேன். நான் பாக்குறேன் அந்த ரிசப்ஷனுக்கு எல்லாம் இன்னும் வடிவான சட்டை எல்லாம் போட்டுக்கொண்டு அந்த பெரிய கார்ல எல்லாம் வந்து இறங்கி ஒவ்வொரு வடிவா செய்ய நான் கல்யாணம் விடலாம். எனக்கு கல்யாணம் விட நான் கேட்டேன், எனக்கு ஒரு மோட்டார் சைக்கிள் நான் எவ்வளவு மிஞ்சி மிஞ்சி போனா 2 லட்சம் கட்டிட்டு அங்க லீஸ் கட்டுறது மாசம் மாசம் நீங்க லீஸ் கட்டுங்க.
ஆறு லீஸ் கட்ட அதுக்கு வேணுமே இல்லை. மாசம் மாசம் லீஸ் கட்டினா 2 லட்சம் ரூபா மோட்டர் சைக்கிள் அவ்வளோ முடியும் சொல்லுங்க. அப்போ
அப்ப அவர்கிட்ட இருக்கிற காசுக்கு லீஸுக்கே எடுக்க தேவையில்லை, ரெடி கேஷ்ல எடுக்கலாமாப்பா.
2 லட்சம் ரூபா கட்டணும்னு சொன்னா இப்போ மோட்டர் சைக்கிள் சாதாரண 3 லட்சம் ரூபா மோட்டர் சைக்கிள் 7 லட்சம் ரூபா முடியுதான்.
சார் உங்களோட அண்ணன் உங்கள்ட்ட இல்ல, உங்களோட கொண்டாட்ட இருக்குதானே கேளுங்க. உங்களோட கொண்டாட்ட இப்ப சரி வருஷத்துக்கு காசு போட்டாரு.
அண்ணன் நான் கேட்கவே போடலை எனக்கு.
நல்ல அண்ணர் உங்களோட அண்ணர். அவர் அண்ணன் சொல்லி கொண்டு தெரியாதீங்க நீங்க கஞ்ச பிசினாரி.
அந்த கஷ்டமா இப்போ சரியா இருக்கிறார்.
அப்பா வெளிநாட்டுல கஷ்டம் எங்களுக்கும் தெரியும், தெரியாம எல்லாம் இல்ல. ஆனா உங்களோட கொண்டர் நல்லா தான் இருக்கிறார். உங்களோட கொன்னற்ற வீட்டுக்கு முன் வீட்டுக்காரர் வந்து என்னோட படிக்கிற படி என்ற சித்தப்பர். அவன் அன்றைக்கு சொல்றான் பள்ளிக்கூடம் போ அடியை உங்களோட பெரியப்பர் இருக்கார் தெரியுமோ, அவர் அன்றைக்கு என்ன காரடா பாத்து வாயில பேரும் வருது இல்ல, என்ன கார் ரோல்ஸ் வைஸோ ஏதோ ஒரு கார் எடுத்தவரா மண்டை போன கிழமை சொன்னவரா உங்களுக்கு?
ஆ இல்லை அது ஒன்றும் சொல்லலையே எனக்கு.
அந்த கார் எடுத்தவரா. அவர் முதல் வச்சிருந்தது பிஎம்டபிள்யூவா.
ஓ
BMW வச்சுக்கொண்டு அதை அண்ணின் பேர்ல உங்களோட அந்த கொன்னின் பேர்ல எழுதி போட்டான், அன்னைக்கு கொடுத்து போட்டான். அவர் அந்த கார் எடுத்திருக்குது. அப்ப ஒரு வீட்டுக்கு எத்தனை கார் நிக்கட்டு பாருங்க.
ம்
உங்களோட கொண்டேன் நீங்க சும்மா போங்கப்பா.
யாரு சொல்றது? நாங்கள் நிறைய போய் பார்க்குறோமா, அவங்க சொல்கிறத நான் கேட்குறோம்.
எனக்கு நீங்க நாளைக்கு உடுப்படுத்தாங்கப்பா, வேற அதுக்கு மாதிரி காசு கட்டு வாங்கிட்டாங்கன்னப்பா. நாங்க நாளைக்கு பட்டி எல்லாம் சேர்ந்து படியெல்லாம் சேர்ந்து ரீச் ஆக போறோம்.
இப்போ ரீச் ஆக போகிற வேலையெல்லாம் வேணாம் பிள்ளை, அதெல்லாம் விட்டுட்டு சரியா படிக்கிற வேலையை பார் முதலாவது. சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டு கொண்டு சும்மா சொல்லி அங்கே சரியான கொஞ்சம் முதல்ல கொம்மாக்கு படுக்கணும் பிடிச்சி இன்னும் குழந்தை பிள்ளை மாதிரி ஊட்டி ஊட்டி வளர்த்து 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 சின்ன பாண்டி மாதிரி வச்சிருக்கிறான்.
நீங்க உடனே அவனுக்கு கதைக்கிறான், மோகன் கதைக்கிறான், ரஞ்சி கதைக்கிறான், நீங்களும் அப்படி தானே கதைக்கிறீங்க.
ஆ கொம்மாக்கு அடிக்கணும் முதலாவது. கொம்மாக்கு கொடுத்தா எல்லாம் சரி வரும்.
உங்களுக்கு வருஷத்துக்கு உடுப்படுத்த தெரியாது, மோட்டர் சைக்கிள் மோட்டர் சைக்கிள் அங்க போவாரு இங்க போய் ரூல்ஸ் போட்டு இப்படி ஒரு குடும்பத்துக்கு வளர்க்கறதுக்கு நான் ஏன் பிறந்த இருக்கு. போங்க நீங்க. அம்மா ஒரு போன் எனக்கு வச்சிருக்கேன். நீ போன தாங்க, நான் எனக்கு கொஞ்சம் குரூப் கால் இருக்கு. உங்களுக்கு போன என்ன டிக்டாக் அப்போய் பெரிய பெரிய லைன்ல இருக்கிறேன்.
ஆ சரி, இந்த பொம்பளை பிள்ளைகளோட விளையாட்டுல பாருங்களேன்னா ரீச் ஆக போகணும் 7 வருது, 7க்கு படிக்க வேண்டிய அந்த சிந்தனை இல்லை. ஆ சும்மா பஸ் வழி என்னட்டு தனியாக அனுப்புறது பிள்ளையில? 7 எழுதுன அப்புறம்னாலும் பரவாயில்ல. பொறுப்பு நான் அந்த பெட்ரோலுக்கு ஃபோன் பண்ணி எல்லாம் சொல்கிறேன். பெட்ரோல் சொல்லி போகாமல் பண்ணுறேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாப்பா என்ன நடக்குதுன்னு. முதல்ல இந்த மலருக்கு 2 போட்டால் சரி வரும். மலர் தான் எல்லாத்தையும் பழுதாக்குது. ஒரு வாரம் இந்த மலர் ரெண்டு கேள்வி கொடுத்தா தான் சரி வரும். மலர் ஒரு ரெண்டைக்கு வாரம் ரெண்டைக்கு
வீடு உள்ள தோழிட்டு வந்து பேக்கு காணையில் இந்த ஆள் இங்க தான் வச்சதோ தெரியல. அம்மா அதே காண இஞ்சட்டா பேக் இஞ்ச கிடக்கு. டிண்டு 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 டின். என்னடா? ஓ, நான் சாப்பிட்டேன் பே. எட்டுமே இது நேரங்காலம் தெரியாம சாப்பிட்டியா? இந்த சினோபிக்கும் மாதராக்கும் ஒரே வார் தான். இதுல யார் வின் பண்ணுவீங்க? எனக்கு தெரிஞ்சு மாதரா தான். சுயானி அடிச்சு கேட்போம். நாளைக்கு போற பிளானிங் கதைப்போம். இது யாரோட தான் அலட்டு முதல் எந்த நேரம் போகணும்? நானே போவேன். நைஸ் அடுத்து வந்திருக்கேன். உள்ள படிக்குது படிக்குதுன்னு வச்சு கொண்டு இருக்கட்டும். ஹலோ ஆண்டி, நான் கண்ணம்மா கதைக்கிறேன். சுயானி நிக்கிறாவா? ஒருக்க போனை கொடுக்குறீங்களே? ஓ, நான் படிச்சு கொண்டு வந்தேன். ஒரு நோட்ஸ் ஒன்று கேட்கணும். ஓ, நான் அன்னைக்கு கிளாஸ் போகையில அதை நான் எழுதுறதுக்கு கேட்கறதுக்கு. ஆ, கொடுங்க கொடுங்க. அடி எங்கடி நீ? நான் அம்மா அடுத்து நான் நருட்டோட கதையை கதை கவனிக்கிட்டேன். லூசு. நீ சொல்லிருக்கலாம் தானே அம்மாட்ட போனேன்னு சொல்லி எனக்கு மெசேஜ் போட்டிருக்கலாம் தானே. சரி, அதை விடு. நருட்டோ பார்த்து நீங்க? ஓ, சினோவிக்கு உங்க மாதராக்கும் இந்த ஃபைட்டோட அந்த வாரோட நான் விட்டுட்டேன். ஓ, அது எனக்கு தெரியும். அதை விடு. இடி, நாளைக்கு என்ன யார் யார் வாரதான் ரீச்சாக்கு? ஆ, அவங்க வர அடி, அவங்க வரண்டவங்களோடி. இவங்க என்ன பேர், புதுசா சேர்ந்தாடே அன்னைக்கு மதுசன், அவன் வரண்டவனே. ஆ, சரி சரி சரி. இல்ல, நான் சும்மா கேட்டேன். நீ உடனே சோடி கட்டு. இஞ்சே அப்ப வேற இஞ்சே எங்கட அப்பா சொல்லிட்டாரு சரியோ? எங்கட அப்பா சொல்லிட்டாரு, நான் நாளைக்கு ரீச்சா போறது உடுப்பு கட்டு நான். அப்ப அப்பா சொன்னார், நான் இப்ப பேரண்ட்ஸ் எல்லாருமே இப்படி தன் பிள்ளைகளை ஏமாத்துறமாம், பிள்ளைகளை நாங்க கெட்டு போறதுக்கு பேரண்ட்ஸ் தான் காரணமாம், தான் இப்ப எல்லா பேரண்ட்ஸுக்கும் எடுத்து நாளைக்கு ரீச் ஆக என்ன போவேன் நான் சொல்லுவேராம் எல்லாம் நிறைய கதைச்சிட்டார் சரியோ? கதைச்சிட்டு அவர் உள்ள போயிட்டேர். நீ என்ன செய், எங்கட அப்பாட நம்பரை உன் போன்ல பிளாக் பண்ணி விட்டுரு. அப்ப கோல் வந்தாலும் எடுக்கல, அப்பா தண்ட போன்ல மட்டும் தான் அடிப்பார், இந்த போன்லாம் தூக்க மாட்டேர். ஓ, அப்ப நீ என்ன செய், நம்பர் நைஸா பிளாக் பண்ணி விடு, நாளைக்கு அன்பிளாக் பண்ணி விடு. இப்ப நான் அவசரத்துக்கு அடிச்சா அப்புறம் அன்பிளாக் பண்ண மறந்துடாத. இப்ப சொல்லு சொல்லு, யார் யார் வாரேன்னு சொல்லு. ஓ ஓ, நீ ஒன்று சரி, நான் ஒன்று, நீ ஒன்று, ரெண்டு, மதுசன் மூன்று, அவள் சிவானி நாலு, அவள் லிவிஸ்னா அஞ்சு, இல்ல ஒரு 10 பேரா போனா தான் ஜாலியா இருக்கு மடி. ஓ, அவங்க விடையில கேளு, அஞ்சு பேரை கூட்டிட்டு போவோம். ஆ சரி, அவங்கள கூட்டிக்கிட்டு போவோம். என்னோட செலவுக்கு தாண்டி இன்னும் அப்பா காசு தர மாட்டேன்றாடி. ஓமாப்பா, இந்த வேற தான் போற வரேன். இந்த நான் படிக்கிறேனப்பா. போற போற அப்பா கடைக்கு போறேன், போற வாரேன். ஆ, போயிட்டே போயிட்டே. அப்ப நீ அப்பா காசு தர மாட்டேன்றார், நான் நைஸா அப்பாட்ட பேக்குல எடுத்துட்டேன் காசு கொஞ்சம், சரியோ? அப்பாட்ட பேக்ல எடுத்துட்டேன், நான் கொண்டு வரேன், நீயும் வா, எல்லாரும் போவோம், சரியா? சரி சரி, ஓகே, நீ வை. நாளைக்கு உடுப்பு எடுத்துட்டியோடி? எந்த கடையில எடுத்த நீ?
அந்த கிணவரன் ரோட்லயோ? ஆ சரியா. எனக்கு இன்னும் மட்டும் தெரியல. இவர் இப்படித்தான் பெரிய பேருடைய நான் சண்டை பிடிச்சு போட்டேன். அந்த ஆளுமே காசு போடாது, எனக்கு உடுப்பு இல்ல, இருக்கிறதுல உண்டா புதுசா பார்த்து போடாதுன்னு எடுத்து போட்டு வரும். ம் சரி நீ வை, நான் அடிக்கலாம். நீ மறக்காம அப்புறம் நம்பர் ப்ளாக் பண்ணி விடுறீ. சரி அடி, ஓகே அடி, ஓகே. ஒத்த ரூபாயும் தாரேன், ஒத்த பத்தட்டும் தாரேன். என்ன நாட்டி அர்ஜுன் தாஸ்டையா மாட்டத்தை பேர். அவன் குற்றலுக்கு தான் காசு. என்ன குற்றல் தியேட்டர்ல கேட்கணுமோ குத்தனமா இருக்கு. பேசாம நாளைக்கு ரீச் ஆகும் நிப்பாட்டி தியேட்டருக்கு போனா என்ன பிளான போடுவோம். அஜித் நடிப்பு போற லெவல். அஜித் கம் பேக் தான். ஆனா அர்ஜுன் தாஸுக்கு நல்ல குது கொடுத்துருக்காங்களப்பா. என்ன நடிப்பு! சரி அவன் குடல் இருக்கு. ஐயோ ஐயோ. ஆ அம்மா வரா. கேலோகி எலிசன் பென்ஸ் பெட்டகார் கீழி அம்மா இதரசன் ஏறுதும் இல்லை. இது ஓயில இருந்து படிச்சு கொண்டிருக்கிறோம். அது மண்டை கேறுனத்தனை படிக்கிறதுக்கு.
அப்ப நான் டவுனுக்கு போயிட்டு வரேன். இல்ல பைக்கில் 10,000 காசு காணல மொதல் எடுத்தியா நீ? குண்டமா தான் காசு எடுத்திருக்கும். ஒரு வாரம் இந்த தடி எடுத்துக்கொண்டு.
பாரு.